நாம் பெரிதும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த நம்ம allu arjun நடிப்புல சுகுமார் இயக்கத்துல புஷ்பா டூ படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்குது. டிசம்பர் அஞ்சாம் தேதி படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு ஏன் இவ்வளவு ஹைப்பு அப்படிங்கிறத இந்த ட்ரைலர் பார்த்த எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். அதாவது இந்த புஷ்பா படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் வருஷம் டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆச்சு. அதே சென்டிமெண்ட்ல டிசம்பர் அஞ்சாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க. சரி, இப்போ இந்த ட்ரைலர் எப்படி இருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஓவராலாகவே இந்த ட்ரெய்லர் ஆரம்பித்து முடிவு வரைக்கும் ஒரே விஷயத்தை சொல்லணும்னா, நம்ம கேஜிஎஃப் டூ பார்க்கும்போது எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு வச்சிருந்தோமோ அந்த அளவுக்கு பல மடங்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்துச்சு பார்த்தீங்களா கேஜிஎஃப் டூ ட்ரெய்லர். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் புஷ்பா டூ ட்ரெய்லர்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளவு விஷயங்கள் திகட்ட திகட்ட கூஸ்பம்ஸை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக நம்ம அல்லு அர்ஜுனோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை அடிச்சுக்கவே முடியல. அந்த புஷ்பா முதல் பாகத்திலிருந்து இரண்டாம் பாகத்துக்கு வரும்போது சாதாரண விஷயம் இல்லை, வேற லெவலுக்கு அவருடைய பிஸ்னஸை வந்து பெருசு பண்ணி கிட்டத்தட்ட அது ஒரு வேர்ல்டுனே சொல்லலாம். எப்படி கேஜிஎஃப் டூவில் வந்து அந்த கேஜிஎஃப் ஆள்ற அளவுக்கு வளர்ந்தாரோ, கிட்டத்தட்ட நம்ம புஷ்பா ஒரு தனி கவர்மெண்டே நடத்திட்டு இருக்க அப்படி செம்மர கடத்தல் மூலமா. ஸோ இப்போ வந்து பெரிய பெரிய தலைகள், பெரிய பெரிய வில்லன்கள், கூடவே பழைய வில்லன்கள், அவருடைய தந்தையா ஒருத்தர் வருவார் பார்த்தீங்களா, அந்த ஃபேமிலி, அவங்க சைட்லேருந்து எல்லா வித எதிர்ப்பும் புஷ்பாவுக்கு வருது. ஆனாலும் அடித்து நிறுத்திட்டு போயிட்டே இருக்காது அப்படிங்கிறது. குறிப்பாக புஷ்பாவோட மன வாழ்க்கை கல்யாணமானதாயிருச்சு. இப்போ rashmika வுக்கு பயந்தவராகவும் சில பல காட்சிகள் ஷார்ட்ஸ்கள் காட்டுறாங்க. ஆனாலும் கூட நம்ம எதிர்பார்த்தது யாருக்கு, நம்ம fahadh faasil இல்லையா, அவரும் என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ புஷ்பா அவர் சொன்ன மாதிரி நேஷனல் கிடையாது, இன்டர்நேஷனலுக்கு வந்துட்டு அப்படி. அப்போ இந்த fahadh faasil கேரக்டர் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, அந்த ட்ரைலரே காட்டுறாங்க. புஷ்பாவோட ஆதிக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நசுக்கிறதும் புஷ்பாவோட ரியாக்ஷனும் தொடர்ந்து காட்டியிருக்காங்க. புஷ்பாவோட அந்த ஆதிக்கத்தையும் அவங்களோட அடிபொடிகளையும் நம்ம fahadh faasil அவருடைய பவரை யூஸ் பண்ணி பல விதங்களில் முடக்கிற அப்படி. ஆனாலும் கூட புஷ்பாவை சமாளிக்க முடியல அப்படிங்கிறது தெரியுது. கடைசியாக ஒரு செம்ம பஞ்சரை முடிக்கிறாங்க. புஷ்பானா ஃப்ளவர் நினைச்சியா, இல்லை ஃபயரு அப்படிங்கிறது முதல் பாகத்தில் வர பஞ்சு. இதுலேயும் அதே டைலாக்கை சொல்லும் போது புஷ்பானா ஃப்ளவர் நினச்சேன்னா fahadh faasil கன் எடுத்து துப்பாக்கியை மேலே சுட்டு அந்த புல்லட்டில் வர ஃபயரை பார்த்து ஃபயரா அப்படின்னு சிம்பிளை கேட்டும் போது கிடையாது, வைல்டு ஃபயருங்கிறது, அதாவது காட்டு தீ பெருந்தி அப்படிங்கிற மீனிங்களை சொல்லும் போது அந்த ட்ரைலர் வந்து வேற லெவலில் முடியுது. ஸோ ஓவராலாகவே இந்த புஷ்பா டூ வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனோட நம்ம பார்த்தோமோ அதை விட பல மடங்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதே மாதிரியே கிட்டத்தட்ட கேஜிஎஃப் டூ என்ன ரிசல்ட் வந்துச்சோ அதே மாதிரியே இந்த புஷ்பா டூ ஆயிரம் கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு விஷயங்களை சுகுமாரும் அல்லு அர்ஜுனும் படத்தில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. டிஎஸ்பி கேட்கவே தேவையில்லை, அடிச்சு நொறுக்கிற ட்ரையர்லேயே. ஸோ ஓவராலாக புஷ்பா டூ பார்க்கும்போது எனக்கு கேஜிஎஃப் டூ எந்த அளவுக்கு திருப்தியை கொடுச்சோ அதே அளவுக்கு திருப்தியை கொடுத்துருக்கு. உங்களுக்கு இந்த ட்ரையல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.